சித்தார்த்த பெண்மண்ணு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, என்னுடைய அன்புக்குரிய முருகமச்சான் வந்து பார்த்தோன்னா அழைத்ததோட பேரில் தேனி மாவட்டம் கண்டமனூர் வந்து பார்த்தோன்னா ஏரியாவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பால சுப்பிரமணியம் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருந்தேன். தரிசனம் ரொம்ப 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 சிறப்பாக எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா போச்சுங்களே. ரொம்ப ஆனந்தம். இந்த கண்டமனூர் ஜமீன் அப்படின்றது உங்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சசிகுமாரும் லட்சுமி மேனன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடித்த சுந்தரபாண்டியன்னு சொல்லிட்டு ஒரு மூவி, அது இங்கே இந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்களே. அந்த படத்தில் கூட ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களே. ஸோ ஓபிஎஸ் மாமா அவருடைய ஊருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வந்து ஒரு ஏரியா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸாக தேனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. எல்லாமே முருகருடைய அருளால் தேனியில் மிக சிறப்பான வேலைகள், மிக சிறப்பான ஆன்மீக வேலைகள், ஆன்மீக அரசியல் வேலைகள் ரொம்ப சிறப்பாகவே நடந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பெரும் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாயுடைய தாக்கம் அதிகப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். என்னுடைய ஆதிக்கமும் இருக்கும். கிங் மேக்கராகவே சந்திப்போம். நன்றிகள். சிவாய்.